உலகெங்கிலும் இருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜூலை மாதம், அதாவது 3ஆம் தேதியிலிருந்து 3/7/2022, அதே ஜூலை மாதம் 13/7/2022 வரை 6 கிரக நிலைகள் கோச்சார கிரகத்தில் ஆட்சி பெற்று தான் சுய வீட்டில் அமர்ந்திருக்கு. இதோட பலன் என்னவாக இருக்கும்? அதே சமயம் 13/7/2022 ஜூலையில் இருந்து 10/8/2022 ஜூலை வரை, அதாவது ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், ஜூலையிலிருந்து ஆகஸ்ட் வரை 5 கிரகங்கள் இந்த கோச்சார கிரக நிலையில் ஆட்சி பெற்று இருக்கு. அப்பொழுது இந்த 12 ராசிக்கு என்ன யோகங்கள், பலன்கள், யாருக்கெல்லாம் நன்மை செய்யும், யாருக்கெல்லாம் இருக்க நன்மையை சற்று பாழாக்கும் அப்படிங்கிற ரீதியில் டாரட் ரீடிங் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த சொற்ப நாட்களை கிரக பயிற்சிக்கு ஏற்றாற்போல் 2 ப்ரெடிக்ஷனாக பிரித்து தரவிருக்கிறோம். ஸோ நீங்கள் இந்த ப்ரெடிக்ஷனை பார்த்துட்டு நமக்கு என்னென்ன நடக்க இருக்கிறது, என்னென்ன பண்ணலாம், என்னென்ன செல்ஃப் ரெமடிஸ் எடுத்துக்கலாம், எப்படியெல்லாம் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ரீடிங் உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க இப்போ டாரட் ரீடிங் பார்க்கலாம். மீன ராசி நேயர்களே, இந்த டாரட் ரீடிங் பதிவில் நம்ம கிரக மாளிகா யோகத்தில் ஒவ்வொரு கிரக நிலைகளும் தரக்கூடிய பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த கிரக மாளிகா யோகம் அப்படிங்கிறது இந்த ஜூலை வந்து 3ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் 6 கிரகங்கள் தன்னோட ஆட்சி வீட்டில் இருக்குது. அதே சமயம் ஜூலை 13லேருந்து ஆகஸ்ட் 10 வரைக்கும் 4 கிரகங்கள் தன்னோட ஆட்சி வீட்டில் இருக்குது. 2 கிரகங்கள் பயிற்சி. ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகபட்சமான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை நான் எப்படி டாரட் ரீடிங்கில் போட்டிருக்கேன் அப்படின்னா, முதல் 3ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கிரகங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு வாழ்க்கையோட புதிய பரிமாண வளர்ச்சியை தரும். அது உங்களை வாழ்வதற்காக வைத்துக்கொள்ளலாம், வீழ்வதற்காகவும் வைத்துக்கொள்ளலாம். அந்த பரிமாண வளர்ச்சி என்ன, அது உங்களுக்கு நன்மையாக வரப்போதா தீமையாக வரப்போதா அப்படிங்கிறத ஜூலை 13லேருந்து ஆகஸ்ட் 10க்குள்ளே நம்ம எடுக்க போகிறோம். சரி, இதோட பலன்கள். ஒருவேளை இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக வரும் பொழுது ரெமடி கார்டு மூலம் எப்படி இதை சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற சூட்சமத்தையும் நான் இங்கே சொல்ல தான் போகிறேன். இப்போது இந்த விரிப்பு வந்து ரெயின்போ ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா விசிறி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த டாரட் அஸ்ட்ராலஜியில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகம் இருக்கிறவங்க மட்டுமல்லாது ஜாதகம் இல்லாதவர்களும் இதை பார்த்துக்கலாம். இதோட ரிசல்ட் நேரடியாகவோ ஃபோன் மூலமாகவோ பிரச்சனைகள் சொல்லி கேட்கும்போது 100% அப்படியே ரிசல்ட் வருது. நீங்கள் எங்கே இருந்து கூட இந்த விஷயத்தை வந்து கேட்டுக்கலாம். எஸ் ஆர் நோ டைப்பில் கேட்டுக்கலாம். ரீடிங் அப்படின்னு சொல்கிற ஒரு 1 hour வந்து session, half an hour session, 1 hour session எடுத்து நீங்கள் வந்து இதை கேட்டுக்கலாம். ஸோ இந்த முறையில் வந்து ஒரு டாரட் ரீடிங் ப்ரெடிக்ஷனை உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஒன்றா, இதை வந்து ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் நினைக்காம உள்ளபடியே உள்ளுணர்வோட ரொம்ப நாளாக ஜாதகம் பார்த்து பார்த்து சரியான வெட்டு 1 துண்டு 2 அந்த மாதிரி கிடைக்குமா கிடைக்காதா அதை பற்றி யாருமே சொல்லாமல் இந்த தசாபுத்தி இப்படிலாம் நிறைய குழப்பங்களில் வந்து திருப்பி திருப்பி ஒரு ஜோதிடர் இன்னைக்கு இப்போ என்னோட இதில் எடுத்துக்கோங்க, இங்கேயும் பார்த்துருப்பாங்க, அங்கேயும் பார்த்துருப்பாங்க. எங்கிட்ட வந்து நான் இன்னார்ட்ட பார்த்தேன்னு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட போய் நான் இன்னார்ட்ட பார்த்தேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கிறது தான். ஸோ எல்லா ஜோதிடரும் ஏன் ஒரே மாதிரி சொல்கிறது இல்லை அப்படின்னா, அவங்க அந்த பலன் எடுக்கும் வே இருக்கு இல்லையா, அதோட வே வந்து நிறைய டேபிள்ஸ் இருக்குது. அந்த எந்த டேபிள்ஸில் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதன் மூலமாக அவர்கள் சொல்லுவாங்க. ராசிநாதனை முன்னிறுத்தி சொல்லுவாங்க, லக்னநாதனை முன்னிறுத்தி சொல்லுவாங்க, திரிகோண அதிபதியை முன்னிறுத்தி, கேந்திர அதிபதியை, இல்லைன்னா வர்க்கோத்தமம், புஷ்கர நவாம்சம், இப்படி கரணம், திதி, யோகம், இந்த மாதிரி விஷயத்தை வச்சு சொல்லுவாங்க, ஹோரையை வச்சு சொல்லுவாங்க. ஸோ ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி ப்ரெடிக்ஷன்லேயும் வந்து நிறைய ஸ்டெப் ஆஃப் இருக்குது. இதில் நம்ம எப்படி ரிசல்ட் கொடுக்க போகிறோம் தான். இப்போ இந்த 6 கார்டு என்ன சொல்லுதுன்னா, இது கும்பத்தில் இருக்கும் சனி பகவானுக்கும், இது மீனத்தில் இருக்கும் குரு பகவானுக்கும், இது மேஷத்தில் இருக்கும் செவ்வாய் பகவானுக்கும், இது வந்து ரிஷபத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கும், இது மிதுனத்தில் இருக்கும் புத பகவானுக்கும், இது கடகத்தில் இருக்கும் சந்திர பகவானுக்குமாக எடுத்திருக்கேன். ஏன் அப்படி எடுத்திருக்கேன்னா, அங்கே நிற்பதனால உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த செயல்பாடு கொடுக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத இதுக்கப்புறம் ஒரு ரீடிங் போடுவேன், அதில் பார்க்கலாம். ஸோ செயல்பாடு என்னன்னா, வாலண்ட்ரி போய் மாட்டிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் மீனராசி நேயர்கள் வந்து நீங்களே போய் மாட்டிக்க போகிறீங்க. அந்த விஷயத்தை வந்து சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. குரு பகவான் வந்து என்னதான் இருந்தாலும் அவர் ராசிக்கு உரியவர் அல்லவா? அந்த மாட்டிக்கிற விஷயத்துல இருந்தே உங்களுக்கு புத்துணர்ச்சியான தி சன் வந்து ஸ்ட்ரைட் அப்ரைட் வந்திருக்கு, ஹேங்மேனும் வந்து அப்ரைட் வந்திருக்காங்க, 10 ஆஃப் வான்ஸும் வந்து அப்ரைட் வந்திருக்கு. ஸோ இந்த 3 ஆஃப் வான்ஸ் மட்டும் ஹார்ட் பிரேக், இது வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. The world அப்புறம் இந்த பேஜ் ஆஃப் ஸ்வாட். அப்போது இதெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து வாலண்டியராக போய் கண்டிப்பான முறையில் ரொம்ப அதீத தைரியத்தோட இப்படி பண்ணுனா எனக்கு பிரச்சனை வரும்னு தெரியும், தெரிஞ்சே நான் அந்த பிரச்சனையை இறங்கி நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சே ஒரு வலுக்கட்டாயமான ஒரு பிரச்சனையில் வந்து நீங்கள் ஈடுபட போகிறீங்க உங்கள் விருப்பத்தோட. அப்போது குரு பகவான் வந்து அதிலிருந்து உங்களுக்கு மறுசுழற்சி முறை, அதுலேருந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங்கை கண்டிப்பாக கொடுப்பாரு. இதில் வந்து வெற்றிகளை அடையக்கூடும் வாய்ப்பை வந்து மேஷ ராசியில் இருக்கும் உங்கள் குடும்ப ஸ்தானத்தில் இருக்கும் செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதே சமயம் வந்து இதுக்கான நல்ல மன ஆறுதலை உங்களுடன் சேர்ந்து ஒத்துழைக்கக்கூடிய உலகத்தை வந்து உங்களுக்கு புத பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுக்குறாங்க. உங்களுக்கு உலகம் ஒத்துழைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதற்கு எதிர்த்து போராடக்கூடிய திறன் உங்களுக்கு நிறைய வரும். சரி, ஓகே. இப்போ ஒரு காரியத்தில் இறங்கிட்டீங்க, குடும்பம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, நெய்பர் சப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்களும் இறங்கிட்டீங்க. ஆனால் அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைவீர்களா தோல்வி அடைவீர்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது என்ன மாதிரிய காரியமாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக வழக்கத்திற்கு மாறாக 2 கார்டு இது ஓப்பன் ஆயிடுச்சு, 2 வாட்டி 2 தடவை ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்துக்கலாம். வழக்கத்திற்கு மாறாக, அதாவது உலக இயல்புக்கு மாறாக, அல்லது உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சொத்து விஷயமா என்ன லேடிஸ் பேசுகிறது, இல்லை இந்த தலைப்பின் விஷயமா நம்மளை வந்து முன்னிலைப்படுத்தி இருக்க மாட்டாங்க, அதை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பினை, எதுவாக இருந்தாலும் அதை பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்பினை ரிஸ்க் ஜாஸ்தி எடுக்க போகிறீங்க. சரி, இந்த ஒரு கார்டு நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம இன்னும் வந்து ஒரு 5 கார்டு எடுத்துப்போம். இதில் வந்து இதை மொதல் கார்டாக வச்சுப்போம். இதில் வெற்றி அடைய போகிறீங்களா தோல்வி அடைய போகிறீங்களா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து உங்கள் எதிராளிகளின் பலமும் தெரியும். இதில் வந்து உங்களுக்கு ஆரம்ப நிலைகளில் வந்து பெண்கள் சார்ந்த சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. அதே சமயம் வந்து ரொம்ப பேர்டனாக ஃபீல் பண்ணுவீங்க. இதோட பலன் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது. அதே சமயம் வந்து இதோட எந்த ஒரு அக்ரிமெண்ட்டையும் வந்து நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண வேண்டியது இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயத்தில் தீர்ப்பு வருவதற்கான பிரபஞ்சம் வந்து அனைத்து முறையையும் தருது. சரி, இதில் வந்து ஒரு சிறு மற்றொரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் இதில் வந்து கஷ்டப்பட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது. சம்டைம்ஸ் வந்து ஃபுட் ஃபீடிங், அதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கூட இருக்க வேண்டிய நிலமை வந்து வேலைக்கு போக வேண்டிய நிலைமை வரும். அப்படின்னா எல்லாரும் அப்படி தானே இருக்காங்க, அப்படி கிடையாது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்திராத ஒரு விஷயத்தை தான் கிரகமாளிகா யோகம் கொடுக்க போதுன்னு நம்ம சொல்லிட்டோம். இது நாள் வரைக்கும் அது சம்பந்தமாக நீங்கள் நினைத்திராத ஒரு யோகத்தை தான் கிரகமாளிகா யோகம் கொடுக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த நிலைப்பாட்டில் வந்து நீங்கள் இது நாள் வரைக்கும் வேலைக்கே போயிருக்க மாட்டீங்க, அல்லது இது நாள் வரைக்கும் யார் மேலேயும் கேஸ் போட்டு சாதிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, அல்லது இது நாள் வரைக்கும் போராட்டம் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க. அந்த வகையில் இந்த விஷயம் வந்து நடைபெறும். ரொம்ப உங்களை வருத்திக்க வேண்டியது இருக்கும், ரொம்ப சுமைகள் ஜாஸ்தி இருக்கும். இருப்பினும் உங்களுக்கான தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஸோ இந்த கிரகமாலய யோகம் உங்களுக்கு தருவது என்னென்னா, நம்மளாலையும் ஒரு ட்ரை பண்ணால் ஒரு விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுங்கிறது தான் இது தரப்போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.